லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், அடுத்த அசத்தலான போட்டி இன்று Telugu Titans versus U Mumba. போன போட்டி டைல முடிஞ்சிச்சு. இந்த போட்டி எப்படி இருக்க போகுது? நேருக்கு நேர்ல பார்த்தோம். தெலுங்கு டைட்டன்ஸோட துண்டை இன்னமும் கெத்தா போட்டிருக்காங்க அப்பர்னா. மறுபக்கம் துண்டை கழட்டி வச்சுட்டாரே, திரும்ப மாட்டீங்க டிஎன்ஆர்.
ஜெயிக்க போற முத்து, துண்டுலாம் எதுக்கு? நீங்க துண்டா அடிப்போம் பாருங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் களத்துல பேச்சு மூச்சே காணோம் இந்த தெலுங்கு பக்கத்துல இருந்து.
இருங்க இருங்க, நீங்க இப்ப பேசுங்க, நாங்க கடைசியில சிரிப்போம்ல.
Bonus point Telugu Titans.
ரெண்டு கோச்சஸும் பாக்குறோம், குலாம் ரெசா மசந்தரானி மற்றும் கிருஷ்ணன் குமார் ஹூடா. தெலுங்கு டைட்டன்ஸ் ஒரு ஆரம்பம் கிடைச்சிருக்கு. முதல் பாயிண்ட் வந்தாச்சுங்க அவங்களுக்கு.
அண்ட் போட்டி ஆரம்பத்திலேயே ப்ரெடிக்ஷன், அதுக்கு உண்டான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நிறைய கலாய்கள் எல்லாமே இருக்கும் Commentary பாக்ஸ்ல.
Number two out, one point.
அபர்ணா ஆகாஷ் மாட்டுங்க, மாட்ட மாட்டாங்க. தலா ஒண்ணு. ஆஹா, அங்க சோம்பீர் கோஸ்வாமி அருமையான ஆங்கிள் ஹோல்டு பிடிச்சிருக்காரு.
Raider out, one point U Mumba.
யூமும்பா பெஞ்ச் அப்படியே ரிலாக்ஸா இருக்காங்க.
அஜித் சவன் இந்த season one of the best raiders. எவ்வளவு டீப்பா போயிருக்காரு, எவ்வளவு டீப்பா போயிருக்காரு, ரொம்ப டீப்பா போயிட்டாரு.
இத
கொஞ்ச நேரம் முன்னாடி வெயிட் எடுக்க மாட்டேன் நீங்களா, இந்த தடவை அவர் எடுத்திருக்காரு.
இத இதத்தான் நாங்க எதிர்பார்த்தோம்.
Raider out, one point Telugu Titans.
சூழ்ந்து உட்கார வச்சிருக்காங்க டிஎன்ஆர். சொல்லுங்கோ.
இந்த நாய்டால நடக்கிற லெக்கை வந்து நிறைய பிளேயர்ஸ் உடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து பாக்குறாங்க. ஏன்னா பக்கத்துலயே இருக்கு ஹரியானா. நாய்டா டு ஹரியானா பெரிய டிஸ்டன்ஸ் கிடையாது. யூபியில இருக்கு நாய்டா. ஓஹோ, என்ன மாதிரி ஜம்புங்க! எப்பா எப்பா எப்பா, மஞ்சித் you beauty பறந்துட்டாருங்க.
Number twelve, number twelve nine.
அங்க செதற அடிச்சிட்டாரு.
எப்பா என்ன மாதிரி ஒரு ride! Pawan Sehrawat high flyer இந்த மாதிரி பண்ணுவாரு.
Raider safe, two points Telugu Titans.
ஆனா பூவோட சேர்ந்து நானும் மணக்கும்ன்ற மாதிரி பவனோட டீம்மேட் இப்ப ஜம்ப் பண்ணிருக்காரு.
ஜம்ப் பண்ணிட்டு அடிப்படாம லேண்ட் ஆகுறதே பெரிய கலைங்க அது. எப்ப அதுல போயிட்டு அப்புறம் ஒரு பாயிண்ட் வேற எடுத்தாரு பாருங்க. பாப்பா பா
அதுல என்ன நடந்துச்சுன்னா அஜித்தும் அவுட் ஆனாருன்றதுனால இப்ப இந்த டீமோட மஞ்சித் ரைடுக்கு வர வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு.
Raider out, one point Telugu Titans.
அவரும் out.
ரெடியா இருந்தாங்க.
நாலே நாலு டிஃபெண்டர்ஸ் களத்துல. இப்போ டூஆர்டை செய்யறது ரொம்ப ரொம்ப கடினம். அபாரமா ஏதாவது செஞ்சாதான் பாயிண்ட் கிடைக்கும். செய்வாரா ஆஷிஷ்?
செய்வீர்களா? மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு. ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாரு. கடைசியில வெளியே அவசர அவசரமா ஓடி வரும்போது out.
Raider out, one point U Mumba.
Sunil ஆரம்பிச்சு வச்சாருங்க. பர்வேஷ் கிட்ட இருந்து சப்போர்ட் கிடைச்சது மற்றும் பாக்கி வீரர்களும் வந்துட்டாங்க சப்போர்ட்டுக்கு. அங்க
ஒரு பக்கம் போயிட்டு டக்குன்னு கிக் பண்ணணும் குயிக்கா, அது கொஞ்சம் பலனை கொடுக்கும்.
Number twenty-two out, one point U Mumba.
என்னங்க இது? Shankar கடாய் போன மேட்ச் நல்லா விளையாட்டாரு. ஆனா அது ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த மேட்ச் மறுபடியும் பழைய வழிக்கு வந்துட்டாரா?
ஓகே முத்து, நான் வந்து இந்த பேட்ல தோத்துருக்கலாம், வாரை ஜெயிப்பேன். கடைசியில யூ மும்பா அடிப்பாங்க.
நீங்க தோக்கலைங்க, டிரா தானே ஆக போகுது.
ஓகே ஓகே, நான் வெற்றி பெற்றதுனால எனக்கு இந்த டிராவே தோல்வி மாதிரி தோணுது எனக்கு.
எப்பா இதுல கூட அஜித்தோட வேகத்தை பாத்தீங்களா? டுப்கி போட்டு போக நினைச்சாரு, பின்னாடி காலை பிடிச்சாரு, அவர் அசிஸ்ட் தான் பண்ணாரு. பட் ஸ்டில் ஒரு பாயிண்ட் you Mumba எடுக்கிறாங்க லீட்.
திரும்ப ஒரு நாலு பாயிண்ட் சொல்றேன் முத்து. ஆஃப் டயத்துக்குள்ளார அஜித், அதே அஜித் வந்து அஜித் மேல நான் நம்பிக்கை வைக்கிறேன். அவர் வந்து ஒரு நாலு புள்ளிகள் எடுப்பார். ரைடுக்கு அனுப்புனா
எடுப்பாருன்னா அனுப்பணும்.
சரி, நாலு.
விஜய் மாலிக் மூணு புள்ளி எடுக்கிறாருங்க.
Number seven out.
மறுபடியும் Ajith Vijay என்ன ஏன் மூணுன்றீங்க, நல்லா சொல்லுங்க.
One point U Mumba.
இல்லைங்க சொல்ல முடியாது, ஏன்னா அவர் வந்து ஆடினமே உள்ள இருக்காரா இல்லையான்னு பாக்கணுமே.
ஆஷிஷ் நர்வால் பாயிண்டே எடுக்கல இந்த போட்டியில. போனஸ் இருக்கு, பாயிண்ட் வருதுங்க. சுனில் டட்டா Tata டூஆர்டை ரெய்டை கொண்டு வந்தது அவர் தான், point கொடுத்தது அவர் தான்.
Number eleven out. One point Telugu Titans.
ஆஷிஷ் நர்வால் அந்த போன போட்டியில வந்த பர்ஃபார்மன்ஸை இப்ப கொண்டு வந்துருவாரு நம்ம
அப்பா பாப்பா கபடி பால் கொடுத்து வளர்த்துருக்காங்க அவங்க.
நழுவ பார்த்தாரு, கடைசியில பிடிச்சி இழுத்துட்டாங்க. நாலு பேர் சேர்ந்து Tackle பண்ணிருக்காங்க.
Raider out.
ஜஃபர் Dhanesh இப்ப வெளியில.
One point Telugu Titans.
அருமையான பேக் ஹோல்டுங்க. அஜித் பவார் தான் போட்டாரு, மொத்தம் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. சங்கர் கடாய் பாருங்க, அவருடைய பேரண்ட்ஸ் எப்பா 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 எல்லாருமே வந்திருக்காங்க. ராகுல் செட்பால் அண்ட் சாகர் செட்பால் பிரதர்ஸ். எப்பா எப்பா கிக் கொடுக்கறதுக்கான முயற்சி. மஞ்சித் நாலே நாலு டிஃபெண்டர்ஸ் களத்துல கடினம், எனக்கு கொஞ்சம் உயரம் இல்ல. நம்பர் டென் மஞ்சித்துக்கு என்ன செய்யறாரு பாப்போம். தப்பிச்சுப்பா, அற்புதங்க. இதுதாங்க ரேடு. கலக்கிட்டாருங்க. எப்படி பூந்து வந்தாரு பாருங்க. எலி பொறியில இருந்து தப்புற மாதிரி தப்பி வந்தாரு. ரெண்டு அற்புதமான Defenders வெளில அமைச்சிருக்காரு.
Raider safe. Two point.
Height இருக்குது ரோஹித் ராகவுக்கு. நம்பர் ஃபார்ட்டி டூ அலசி பாக்குறாரு. போனஸ் கொடுத்துட்டாங்க. ஆஹா, அமுக்கிட்டாங்க. ஆல் அவுட் ஆயிருக்காங்க யூ மும்பா. டேபிள்ல இரண்டாவது இடத்துல இருக்கிற you Mumba முதல் முறை ஆல் அவுட் ஆயிருக்காங்க இந்த போட்டியில.
Raider out. Bonus point U Mumba. All out. One plus two, three points.
Telugu.
Telugu Titans.
நல்ல கபடி ஐக்கியூ இல்ல விஜய் மாலிக் எப்பா பாயிண்ட் எடுத்தாரா? இல்லைங்க. அருமையான பேக் ஹோல்ட், அங்க அவுட் ஆயிருக்காரு. ரிங்கு Sharma புடிச்சது.
Raider out. One point U Mumba.
ஏங்க இங்க அந்த Peripheral vision கடைக்கன் பார்வை கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்தா விஜய் மாலிக் கொஞ்சம் ஒரு பெட்டரான சுச்சுவேஷன் இருந்திருப்பாரு.
சப்பா விளையாடுறதுக்காகவே செஞ்சு வச்சிருக்காங்க யூ மும்பா. ஒவ்வொரு மேட்ச்லயும் டெலிவர் பண்ணிருக்காரு நம்பர் ஃபார்ட்டி டூ ரோஹித். இந்த முறை ஜெர்சி புள்ளிங்க வருமா? பஞ்சாயத்து வருமா?
ஒரு வார்னிங் வரலாம், ஆனா நல்ல டிஃபென்ஸ். ஏன்னா அந்த ஜெர்சி புல்லிங்னால our தப்பிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படல.
Raider out. One point Telugu Titans.
அலசி பாக்குறாரு. லாங் லிம்ஸ் இருக்கு, ரீச் இருக்குது. பாயிண்ட் வரப்போகுதுங்க. வந்துச்சா? தொட்டாரா இல்லையா? தொட்டாரு. எஸ், டூவாடையில point gift பண்ணிருக்காரு Rinku.
One point Telugu Titans. Number twelve out.
கடைசி வரைக்கும் கொஞ்சம் அலைஞ்சாரு, ஆனா அத பயனுள்ளதா இருந்தது அந்த ஒரு அலைச்சல்.
விரட்டுறாரு. தொட்டாரா? தொட்டா மாதிரி இருந்ததுங்க. கொஞ்சம் டிசெப்டிவ் அது. இந்த ஆப்டிக்கல் இல்யூஷன் சொல்லுவாங்களே. ஆஹா, அருமைங்க. ஒன்னா ரெண்டா? அங்கித் காலி left corner of Telugu Titans out ஆயிருக்காருங்க.
One point U Mumba.
ஆக்சுவலா விஷால் சஹல் கிட்ட ஒரு நல்ல கிக் இருக்கு, அதனாலே அவருக்கு பாயிண்ட் கிடைக்குது. குறைந்த அளவில் டிஃபெண்டர்ஸ் இருக்கிற போது கிக் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம் இல்லையா அப்புறம்னா?
கண்டிப்பாங்க, அது எவ்வளவு பெரிய ஒரு இம்பார்ட்டன்டான weapon அப்படிங்கிறது.
Bonus point Telugu Titans.
ஆஹா, டக்குன்னு ஒரு பாஸ் அவுட்.
ஜஃபர் தனேஷ் அங்க அந்த பர்சியூட்டுக்கு போய் அழகா ஆங்கிள் ஹோல்ட போட போய் மஞ்சித் sacrifice ஆயிருக்காருங்க.
One point U Mumba. Number ten out.
தேவையே இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாம்.
மக்களே, இது டூ ஆர் டை ரெய்டு. யார் வந்திருக்கா? ஆஷிஷ் நார்வால் வந்திருக்காரு. ஒருத்தர் வாமோதி பேர்ல கேட்கிறார், சார் ஆஷிஷ் நார்வாலும் ரிங்கு நார்வாலும் பிரதர்ஸா? ஏங்க அந்த ஊர்ல அந்த மாதிரி பேர்லாம் இருக்குங்க, பிரதர்ஸ் சொல்ல முடியாது. பாயிண்ட் வந்திருக்குது இங்க.
Raider out. Raider safe.
Bro Point எடுத்திருக்காருங்க Ashish Narwal.
One point. Telugu Titans.
பொறுமையா சூடு பிடிக்குதுங்க.
Number forty-four out.
Sombir தான் அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு காரணமா இருந்திருக்காரு. ஆனா அங்க வந்து ஆங்கிள் ஹோல்டு வந்து கேப்ல இருந்து தப்பிச்சு போயிருக்காருங்க. கரெக்டா பிடிக்கிறதுக்கான ஒரு சமயம் கிடைக்கல.
Do or die raid. U Mumba.
Two R die ரெய்டுக்காக மஞ்சித் இப்போ உள்ள வந்திருக்காரு ஃபார் you Mumba. Manjeet உள்ள போய் கிக் பண்ண ட்ரை பண்றாருங்க. போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கானா? இங்க தப்பிச்சிருவாரு. இல்லைங்க, மடக்கி போட்டிருக்காங்க. சங்கர் கடாய் வந்து பாயிண்ட்ஸ் குடுக்கறத பார்த்தோம்.
Raider out.
இப்போ சங்கர் கடாய் Point எடுக்கிறத பாக்குறோம்.
One point. Telugu Titans.
நல்ல ஒரு Angle hold, Bigil பறக்குது போல.
இங்க சூப்பர் சப் ரோஹித் ராகவ் உள்ள.
நல்ல ஒரு கிக் அட்டம் பண்ணிருக்காருங்க ரோஹித் ராகவ். ஆனா உஷாரா இருக்காங்க. டிஃபென்ஸ் கொஞ்சம் பொறுமையா ஆடினாங்கன்னா, இவரை மடக்கி போட்டாங்கன்னா ஒரு ரிஸ்பைட் கிடைக்கும். அந்த பிரஷர் கொஞ்சம் குறையும் ஃபார் தெலுங்கு டைட்டன்ஸ். ஆனா ஒரு toe touch, beautifully done.
Number two out. One point. U Mumba.
Aha, ஏங்க கலக்குறாருங்க இந்த ரோஹித் ராகவ். கில்லி மாதிரி சொல்லி வச்சு அடிக்கிறாரு. ஒவ்வொரு போட்டியிலையும் சப்பா வந்தாலும் டெலிவர் பண்ணிருக்காரு. அழகான டச், பூ மாதிரி தொட்டுட்டு போனாரு.
விஜய் மாலிக் மேல ஏகப்பட்ட நம்பிக்கை இருந்தது. ஆனா இன்னைக்கு அவர்னால டெலிவர் பண்ண முடியல. இந்த ஒரு நேரத்துல பண்ணுவாருன்னு பார்த்தா இல்லைங்க. அவரை பார்சல் பண்ணி டெலிவர் பண்ணது பெஞ்சுக்கு you Mumba தான் பண்ணிருக்காங்க.
Raider out. One point.
ஒரே ஒரு point வித்தியாசத்துல பின்தங்கி இருக்காங்க you Mumba.
U Mumba.
What a match this is turning out to be.
ஏங்க புடிச்சது ரோஹித். நான் வந்து ரெய்டு மட்டும் இல்ல டாக்கிளும் பண்ணுவேன்னு டபுள் தை ஹோல்டு சாச்சிட்டாருங்க விஜய. புடிச்சு போடுங்க, சூப்பர் டாக்கிள் பண்ணுங்க. ஜஃபர் தனேஷ் வந்திருக்காரு, ரிஸ்க் எடுப்பாரு, மாட்டுவாரா பாப்போம், குயிக்கா ஆடுவாரு. பாராட்டுங்க, டல் மூமெண்டே இருக்காது. ஜஃபர் தனேஷ் வந்தா ஆஹா புடிச்சிட்டாங்க. ராப் சூப்பர் டாக்கிளுங்க. ஐயோ தேவையில்லையே, ஏன் ரிஸ்க் எடுத்தாருன்னு இப்ப கேட்பாரு நினைக்கிற கோச். பிளேயர்ஸ் உடைய அம்மாக்கெல்லாம் உட்காந்துருக்காங்க அங்க. பிரில்லியன்ட்டுங்க, திறப்பு.
இது நாக்கு நிண்டா நச்சிந்து டிஎன்ஆர் சரியான நேரத்துல ஒரு சூப்பர் டாக்கிள் நிகழ்த்தி இருக்காங்க. ராப் சூப்பர் டாக்கிள் இங்க பியூட்டிஃபுல்லா ஒரு பேக் ஹோல்ட் கூடவே சப்போர்ட் சங்கர் கடாய் மற்றும் ஆங்கிள் ஹோல்டுக்கும் வந்திருக்காங்க.
Raider out. Super tackle.
Two points எடுத்திருக்காங்க.
Two points. Telugu Titans.
ஆஹா ராப் சூப்பர் டாக்கிள். கிருஷ்ணன் குமார் கூட இன்னும் கொஞ்சம் காமிங்க. நல்ல கோச், அவர் எப்படி செலிப்ரேட் பண்ணுவார் பாப்போம். இங்க ரோஹித் ராகவ் எப்பா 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 டை ஆகலாங்க. ரெண்டு புள்ளிகள்ங்க.
Raider save.
Two points U Mumba.
Sensational performance from this youngster Rohit Raghav.
Number twelve and twenty-two out.
என்ன ஒரு ஃபைட் பேக்குங்க ரோஹித் ராகவ். கடைசி வரைக்கும் நான் விட மாட்டேன், நெஞ்சிலேயே நச்சுன்னு ஒரு கிக்கு. சங்கர் கடாய் வர்றதை பார்த்து தட்டி தள்ளிட்டு எப்படியோ மிட் லைனை நோக்கி பாஞ்சு ரெண்டு பாயிண்டோட வெற்றிகரமா திரும்ப போறாரு.
Gujarat Giants thirty nine all ஆச்சு. ரோஹித் ராகவ் இங்க இன்னொரு ட்விஸ்ட் இருக்கா? செல்ஃப் அவுட்டா? இல்ல. சூப்பர் டாக்கிள் நடக்குமா? நடக்கும் நினைக்கிறேன். ஆஹா, ராக் சூப்பர் டாக்கிள். வாவ், இதுதாங்க கபடி, இதுதாங்க பிகேஎல், இதுதாங்க த்ரில்லர்.
Raider out. Super tackle. Two points Telugu Titans.
தரமான ஒரு சூப்பர் டாக்கிள். அவ்வளோ பிரஷர் இருக்கிற நேரத்துல இந்த ராப் சூப்பர் டாக்கிள் நிகழ்த்தின தெலுங்கு டைட்டன்ஸ் கெத்தா காட்டுறாங்க. மேட்ல நாங்க இருக்கோம், ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு இன்டென்ட் காட்டுறாங்க. அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ். அதுவும் பாருங்க, ஆஷிஷ் நர்வால் ஒரு angle hold, அதுவும் ரெண்டுமே ரெய்டர்ஸ்.
Telugu Titans.
மஞ்சி தள்ளி தூக்கி வீசி இருக்காரு.
கொஞ்சம் டாக்டிக்கலா ஆடணும். போனஸ் இருக்குது. ஆஹா, மாட்டேன், காலி. போனஸ் எடுத்தேங்கிறாரு.
Raider out. One point U Mumba.
You மும்பாக்கு one point வந்திருக்குங்க. போனஸ் கிடைக்கல. டீப்பா என்னங்க, அது கொஞ்சம் க்ளோஸா இருந்தது. பட் ஆனா அதுக்கு இவங்க ஏதாவது ரிவ்யூ போவாங்களா, போனஸ் இருக்கா இல்லையான்னு.
Yes, please come. What is your challenge?
இன்னும் இருபத்தி மூணு second.
Bonus point. Okay, please.
Bonus போட்டிருக்காரா? அபர்ணாக்கு போனஸ் மாதிரி இருந்தது. இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல பார்க்கணும். கருப்பு கோட்டை தாண்டி ஒரு கால் போகும்போது இன்னொரு கால் ஏர்ல இருக்கணும். கட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க.
Review unsuccessful. No bonus. Captain, no more reviews. Your review is over.
ஆமா, ரெண்டு பேர் தான் சூப்பர் டாக்கிள்கான ஒரு வாய்ப்பு.
ஆனா முன்னாடி ஒருத்தர் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாரு. ஓஹோஹோ, இப்ப வந்து இவரை பாக் லைனை தாண்டி விடாம புடிச்சாங்கன்னா you Mumba ஜெயிப்பாங்க, ஆல் அவுட் செய்வாங்க.
One point U Mumba. Number seven out.
இது ஆல் அவுட் ஆயிருச்சுன்னா you Mumba ஜெயிச்சிருவாங்க.
ஆமா,
ஹை லைன் டிஃபென்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பாக் லைனை தாண்டணும், தாண்டி தப்பிக்கணும். ஆனா அதுக்கு விடாம வந்து you Mumba high line ஆடிட்டு இருக்காங்க. போங்க போங்க, போய் எடுங்க. எஸ், பாயிண்ட் எடுத்திருக்காரு. What a finish! பியூட்டிஃபுல்லா பண்ணிருக்காருங்க.
One point Telugu Titans.
black, determination, courage அப்படின்னா இதுதாங்க.
Number two out.
இந்த ஒரு சமயம் வந்து எப்படி வேணா மாறி இருக்கலாம். T N R, take it over.
Match over.
ஆஹா, டைக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா புடிச்சிருந்தாங்கன்னா ஆல் அவுட் you Mumba ஜெயிச்சிருப்பாங்க. அது நடக்கலைங்க. வெற்றி கடைசி ஆல் அங்க இருந்தது. ஆனால் அவர் பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டாருங்க. அதனால ஒரு famous famous win for Telugu Titans. கடைசி லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் வந்தார் அவரு. ஒரு கிக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. வெற்றியை கொடுத்துட்டாங்க you Mumba. முப்பத்தி ஒண்ணுக்கு இருபத்தி ஒன்பதுன்னு இரண்டு புள்ளிகள்ல ஜெயிச்சிருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ்.